ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இன்று நாம் திருவாதிரை நட்சத்திரத்திற்கு ஏற்றம் தரும் மூன்று கிரகங்கள் எவை என்று பார்ப்போம். நட்சத்திர வரிசையில் ஆறாவதாக வருவது திருவாதிரை. திரு என்ற அடைமொழியை பெற்றுள்ள நட்சத்திரங்களில் ஒன்று. சர்ப்ப கிரகங்களில் கருணாகம் என்று சொல்லக்கூடிய ராகுவின் சாரம் பெற்றுள்ள நட்சத்திரம். சர்ப்பத்துக்கு பிளவுபட்ட நாக்கு இருப்பது போல இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இரண்டு விதமாக பேசும் ஆற்றல் உள்ளவர்களாக திகழ்வார்கள். இது ஜோதிட நூல்களில் கூறப்பட்ட கருத்து. ஒரு தாரையுடன் இணைந்த நட்சத்திரம் திருவாதிரை மிதுன ராசியில் முழுமையாக இடம் பிடித்த நட்சத்திரம். இது ராசிக்கு அதிபதி புதன் என்றாலும் அம்சகத்தில் குருவுடனும் சனியுடனும் இணைந்திருப்பதால் இந்த மூவரின் ஆதிக்கமும் இவர்களிடம் இருக்கும். அறிவாற்றல், பொறுமை, பெருந்தன்மை, சிந்தனை வளம், உழைப்பில் உத்தியோகம், பாகுபாடின்றி அனைவருடனும் இணைந்து செயல்படும் பங்கு இவை எல்லாமே திருவாதிரையில் பிறந்தவரிடம் இருக்கும். இவ்வாறு ஜோதிட நூல்கள் கூறுகின்றன. ராசி புருஷனின் கழுத்தில் இடம் பிடித்த நட்சத்திரம். பிறரின் பெருமைகளை வெளிப்படுத்தும், சிறுமைகளை அடக்கவும் தெரிந்தவராக இருப்பார்கள் இந்த நட்சத்திரக்காரர்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மூக்கு சற்று உயர்ந்து அமைந்திருக்கும். இவர்களில் பெரும்பாலானவர்கள் பிரபலமாக இருப்பார்கள். ஜாதக அலங்காரம் என்னும் நூல் இதை சொல்கிறது. இந்த நட்சத்திரக்காரர்கள் சிவ பூஜை செய்யும் பக்திமான்களாக இருப்பார்கள் என்று விவரிக்கிறது நட்சத்திர மாலை எனும் நூல். பிருகத் ஜாதகம், பலன் ஜாதகம் பாடல்களும் திருவாதிரை அன்பர்களை குறித்து விமர்சிக்கின்றன. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் சற்று மூர்க்கத்தத்துடன் இருப்பார்கள். இந்த நிலை உறவுகளையும் முன்னேற்றத்தையும் தடுக்க வாய்ப்புண்டு. ஆனால் முன்கோபம், மூர்க்கத்தனம் ஆகியவற்றை குறைத்து கொள்வது அவசியம். அதே போல சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் பேசுபவர்களாகவும் பலசாலிகளாகவும் இவர்கள் இருப்பார்கள். எனினும் எளிதில் கோபப்படும் குணத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். தன் குடும்பம் தன் பிள்ளை என்று குடும்பப்பற்றுடன் வாழ்வார்கள்.
தங்களின் தரப்பை நியாயப்படுத்த சற்றும் தயங்காமல் வாக்குவாதத்தில் ஈடுபடுவார்கள். தெரியாததை தெரிந்தது போல பேசும் எதிராளிகளை நம்ப வைக்கும் நல்லவர்களாகவும் நன்மைக்காகவும் இருப்பது போலும் அவர்கள் செயல்படுவார்கள். சிறந்த அறிவாற்றலும் பகைவர்களை வெற்றி கொள்ளும் சூரத்தனமும் எடுத்த காரியத்தை சிறப்பாக முடிக்கும் பிடிவாதமும் இருக்கும். அதனால் தங்களின் திறமை மீது வித்யா கர்வம் இருக்கும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு இயல்பாகவே ஞாபக சக்தி அதிகம். ஆகவே படிப்பதை காட்டிலும் பாடத்தை நடத்தும் போது கவனிப்பதில் ஆர்வம் காட்டுவார்கள். நண்பர்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். ஆகவே நண்பர்கள் அதிகமாக இருப்பார்கள். எனினும் நல்ல நட்புகளை அடையாளம் கொண்டு அதீத கவனம் அவசியம். இவர்கள் வாழ்க்கையை ரசிப்பவர்கள், கலைத்திறன் உட்பவர்கள், கற்பனை வளம் மிக்கவர்கள். இவர்களில் சிலர் காதலில் விழவும் வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணையரே அதிகம் நேசிப்பார். உணவு வகைகளில் காரத்தை அதிகம் விரும்புவார்கள். எனினும் சற்று அளவோடு உண்பது நல்லது. மக்கள் தொடர்பு, காவல், சுற்றுலா, தொலைபேசி, கனரக மின்னாற்றல், நிலக்கரி சுரங்கம் ஆகிய துறைகளில் பெரிய பதவிகளில் வகிப்பார்கள். வாகனம், வாக உதிரி பாகம், ஹார்டுவேர் பொருள் ஆகியவற்றை விற்பனை செய்பவர்களாகவும் இருப்பார்கள். இவர்களில் சிலர் நிலம் வீடு விற்க வாங்க உதவும் நபர்களாகவும் இருப்பார்கள். வேலையில் அதீத கவனம் செலுத்துவார்கள். உத்தியோகத்தில் அவர்களின் நன்மதிப்பை பெறுவார்கள். அவர்களின் பலரை புரிந்து கொண்டு நடப்பார்கள். தொழில்களிலும் வாடிக்கையாளர்கள் மகிழும்படி சாமர்த்தியமாக செயல்படுவார்கள். எனவே லாபம் சம்பாதிப்பார்கள். இந்த நட்சத்திரக்காரர்களில் பெரும்பாலோர் சிறுவயதில் கஷ்டங்களை சந்திப்பார்கள். அதாவது இருபது வயது வரை அதிகம் சிரமப்படுவார்கள் அப்படி என்று சொல்லலாம். ஆனால் கிடைக்கும் அனுபவங்கள் வாழ்க்கை முழுவதும் உதவியாக இருக்கும். சிலருக்கு குடும்ப பாரம் காரணமாக கல்வி தடைபடலாம். முப்பத்தி ஒன்பது வயதிலிருந்து சகல சௌபாக்கியங்களும் பெற்று தீர்க்க ஆயுசுடன் வாழ்வார்கள். கடினமான நட்சத்திரம் இது. எதிரியை அடிப்பதற்கு முற்றுகை இடுதல், அரசனை சிறைப்பிடித்தல், யுத்தம் செய்யும் கிளம்புவது, பிறரை ஏமாற்றுதல், வாதத்தில் வெற்றி பெறுதல், சூதாடுதல், ஆயுதம் ஏந்துதல், ஏவலாளியை அடக்குதல், விலங்கினங்களை பிடித்து தன்வசப்படுத்துவது, உளவை வரையறுத்தல், உளவாளிகளையும் அறிதல் ஆகியவற்றுக்கு திருவாதிரை நட்சத்திர தொடர்பு இருப்பின் சிறப்பாக செய்ய முடியும் என்கிறது பிருகத் சம்ஹிதை என்ற நூல். திங்கட்கிழமைகளில் சிவபெருமானுக்கு வில்வம் சார்த்தி வழிபடலாம். திருவாதிரை நட்சத்திர தினங்களில் சிவ வழிபாடு செய்வதாலும் அடியார்களுக்கு அன்னம் பாவிப்பதாலும் அளவற்ற நன்மைகள் அவர்களுக்கு வந்து சேரும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய்.